இனிமே நடிப்பு ஒத்து வராது, வேற வேலைக்கு தான் போகணும்னு சிம்பு முடிவெடுத்திருக்காராம். தமிழ் சினிமாவில முன்னணி நடிகரா இருந்தவர் சிம்பு. வருஷத்துக்கு 2-3 படங்களை கொடுத்துட்டு வந்தாரு. வாலு, இது நம்ம ஆளு, அச்சம் என்பது மடமையடா, ட்ரிபிள் ஏ போன்ற படங்கள் ஓரளவு வசூல் கொடுத்தாலும் இப்போ சிம்பு சினிமாவை விட்டு போற நிலைமைக்கு வந்திருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் Adhik Ravichandran தானாம். இவரோட இயக்கத்துல வந்த அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படம் வசூல் கொடுத்தாலும் சிம்புவுக்கு எதிர்மறை விமர்சனத்தை ஏற்படுத்தினதோடு ரசிகர்களுக்கும் ஏமாற்றத்தை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவரோட மார்க்கெட் ரேட்டும் குறைய ஆரம்பிச்சிருக்கு. இதனை சிம்பு இப்போதான் உணர்ந்திருக்காராம். இதன் காரணமாக இனிமே நடிக்கிறதை விட்டுட்டு இயக்குனரா உருவாக இருக்காராம். புதுமுக நடிகர்களை வச்சு படம் ஒண்ணு சிம்பு இழக்க போறதாவும் அந்த படத்தை அவரோட தந்தை டி ராஜேந்தர் தயாரிக்க போறதாவும் கூறப்படுது. ஏற்கனவே கெட்டவன், மன்மதன், வல்லவன் ஆகிய படங்களை இயக்கியிருக்காருங்கிறது குறிப்பிடத்தக்கது. நடிப்பு தான் சிம்புவுக்கு கை கொடுக்கல, இந்த இயக்குனர் அவதாரமாவது அவருக்கு கை கொடுக்குமாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.